அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBalaVellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, சனிபெயர்ச்சி பார்த்தா மக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, என்னன்னே தெரியல. குரு பெயர்ச்சிக்கு நல்லது கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. அதை விட பயங்கரம் வந்து சனி பெயர்ச்சியை பற்றி பயம் வந்து மக்களிடையே இருக்குது. இதற்கு வந்து என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட ஒரு கஸ்டமர் கேட்டார், அன்பர் வந்து, சார் காக்காக்கு வந்து சாதம் வச்சா சனிபெயர்ச்சி சனி தோஷம் நீங்குமா அப்படின்னு கேட்டார். நல்ல கேள்விதான். ஆனால் அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து சனியாக வருகிறார்களா சார் அப்படின்னு அடுத்த கேள்வியும் சேர்த்து கேட்டார். இந்த ரெண்டு கேள்வி கேட்கும்போது ஜோதிடத்தில் எல்லோருக்குமே வந்து இந்த கேள்விக்கு வந்து கொஞ்சம் சிந்திப்பார்கள், இது உண்மையா பொய்யான்னு. அப்போ நம்ம முன்னோர்கள் வந்து என்னப்பா காக்காவா தான் ஆனாங்களா, ஒரு மாடா ஆவலியா, ஒரு ஆடா ஆவலியா, காக்காவா மாறிட்டாங்களே அப்படின்னு ஒரு சினிமாவில் கூட ஒரு ஜோக் சொல்லுவாங்க. அது மாதிரி பார்க்கும்போது இந்த காகத்துக்கு வந்து என்ன ஒரு சனிக்கும் காகத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்குங்க. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சனி கிழமையில காக்கைக்கு சாதம் வைக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டாங்க. இது வந்து எக்ஸாம்ல வந்து ஐந்து எக்ஸாம்ல வந்து பறவை எக்ஸாம்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த காக்கைக்கு சாதம் வைக்கிறதுனால கண்டிப்பாக சனி தோஷம் போகும், இது உண்மைங்க. இது எப்படி நீங்க சொல்றீங்கன்னா, சனி வந்து ஒரு ஜாதகத்துல ஆயுள் காரகன், ஆயுளுக்கு அதிபதி. அதே மாதிரி ரோகக்காரகன், வியாதிக்கு அதிபதி. அப்போ வியாதிக்கும் ஒரு ஆயுளுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம் சனி கிரகம். அப்போ சனி கிரகத்தை வந்து நம்ம பத்திரமா பார்த்துட்டு இருந்தாதான் நம்மளுடைய ஆயுள் வந்து விருத்தி அடையுங்க. அப்போ இந்த காகைக்கு சாதம் வைக்கிறதுலனால எப்படிப்பா விருத்தி அடையும்னு மறுபடியும் நீங்க சிந்தனை ஓடும். காகம் என்ன பண்ணும்னா, இருக்கிற பறவையிலேயே காகத்துக்கு ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்குங்க. என்னன்னா, எந்த ஒரு பாய்சனஸ் உணவு சாப்பிட்டாலும் அது உடனே அது கண்டுபிடிச்சிடும். அப்போ உணவுல வந்து பாய்சன் கலந்துருக்கு, விஷம் கலந்துருக்கு, இந்த விஷம் கலந்துருக்கிற உணவை சாப்பிடக்கூடாதுன்னு இந்த காக்காக்கு கண்டுபிடிச்சிடுங்க. அப்போ காகம் வந்து விஷத்தை கண்டுபிடிச்சி அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை உள்ளது காகம். அதனாலதான் நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம வீட்டில் படைசல் போட்டால் கூட முதல்ல காக்காக்கு போடுங்க, காக்கா உயிரோடு இருந்துச்சுன்னா அப்புறம் நம்ம சாப்பிடலாம், இப்படியாக சிந்தனை. ஆனா அது ஒரு விதத்துல உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, காகைக்கு வந்து சாதம் முதல்ல போடும்போது அதுல உணவுல விஷம் ஏதாவது இருந்தாலும் அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தி நமக்கு தெரிந்துவிடும். அப்படி இருந்தால் அதற்கப்புறம் நம்ம உணவை நம்ம பாதுகாப்பாக நம்ம சாப்பிட முடியும், நம்மளுக்கு ஆயிலும் நன்றாக இருக்கும். அதே மாதிரி பழைய உணவுகளை வந்து காகை எடுக்காது, நீங்களே பார்த்துக்கலாம் கரெக்டா. அப்போ பழைய உணவை சாப்பிடக்கூடாது. ஆக இதுல இருந்து என்ன தெரியுது, சனி தோஷத்துக்கு காகைக்கு சாதம் வைப்பது நல்லது என்று நாம் அறியப்படுகிறோம். நன்றி, வணக்கம். உங்கள் AstroBalaVellore. நன்றி.